தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மனுக்கள் அளித்த பொதுமக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி பொதுமக்களிடம் வழங்கினார். ஆணைகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவுப்படி தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முயற்சியால் மாநகராட்சி மண்டல வாரியாக பொதுமக்களிடம் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த கூட்டத்தில் பெறப்படும் மனுக்கள் மீது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்கள் மனு அளித்தனர். இந்த முகாமில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மனுக்கள் பெற்றப்பட்டது. இதில் இருபத்தெட்டு மனுக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு காணப்பட்டது. மீதமுள்ள மனுக்கள் மீது இன்னும் நான்கு நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ள நிலையில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் தீர்வு காணப்பட்ட இருபத்தெட்டு மனுக்களுக்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு ஆணைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் சொத்து வரி, பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்புகள், குடிநீர் இணைப்புகளுக்கான பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அரசு நிர்வாகம் மக்களை தேடிச் செல்ல வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தூத்துக்குடியில் வாரந்தோறும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறியுள்ளோம். இதன் மூலம் மக்களின் குறைகள் தீர்க்கப்படும், மாநகராட்சியின் வருவாய் அதிகரிக்கும். ஒரு மாதத்தில் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை ஒரே நாளில் தீர்த்து வைத்தனர். பல நாட்கள் அலைந்து தங்களுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் இன்று ஒரே நாளில் தீர்வு காணப்பட்ட ஆணைகள் பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
ராஜலட்சுமி. டோக்கன் நம்பர் நூற்றி இருபத்தாறு மாரியப்பன்.
வாழ்த்துக்கள்.
டோக்கன் நம்பர் நூற்றி ஐம்பது புஷ்பவல்லி.
உங்களுக்கு முடியாதுங்களா? இல்லை, நின்னுக்கோங்க, நின்னுக்கோங்க, அந்த ஏரியா நின்னுக்கோங்க. ரைட், வாழ்த்துக்கள். நன்றி. உங்கள் வாடா ஒன்று வேணும், ஏதாவது ஒன்று கொடுங்க.
வேற யாருக்கு வரலைங்க?
வாழ்த்துக்கள். சரி, நன்றி. சரி, வராதவங்க இருக்காங்களா? பேரனா அவங்களுக்கு என்ன வேணும்? மாறி.
அது கொடுத்துருவாங்க. சரி, சரி, சரி. வாழ்த்துக்கள்ங்க. சரி, நன்றி. சரிங்க, எல்லாத்துக்கும் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.